Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு வச்சு வெஜ் புலாவ் தான் செஞ்சுருந்தேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பட்டர் சேர்த்துட்டோம்னா அடியில் சட்டியில் பிடிக்காம நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரைஸுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக தக்காளி வெந்துடும். டேஸ்ட்டும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் சேர்த்துக்கிறேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் சேர்த்துட்டு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் பாசிப்பருப்பு கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தயிரும் எலுமிச்சம்பழமும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இந்த அரிசிக்கு தேவையான அளவு நான் வந்து காப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 2 காப்படி தண்ணி சேர்த்துருக்கேன். இது பழைய அரிசின்றனால ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். புது அரிசியாக இருந்தால் நம்ம கரெக்டாக காப்படிக்கு காப்படி தண்ணி வச்சா போதும். இப்போ அரிசியை கழுவிட்டு சேர்த்துடலாம். பாசுமதி ரைஸ் வந்து நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா உடையாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து தம்மு விட்டுட்டோம்னா 2 ஸ்பூன் நெய் சேர்த்து தம்மு விட்டுட்டோம்னா சூப்பரான பாசிப்பருப்பு வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இதே வந்து உதிரியாக வேணும்னா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சிட்டிங்கன்னா நல்லா உதிரியாக இருக்கும். இது நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கான லஞ்ச் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.